Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவு தூங்கும் முன் ஏழு முறை இதை சொல். நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும். ஆச்சரியப்படுவாய். என் செல்ல பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் நல்ல வார்த்தையை நீ கேட்கிறாய். தெரிந்தவர்கள், சொந்தக்காரர்கள் உன்னை என்ன வசைபாடினாலும் உன்னை தீண்டவே தீண்டாது. அதை தீண்ட விடமாட்டேன் உன் சாயப்பா. அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள். நீ எதையும் காதில் வாங்காதே. உன் வீட்டு சூழ்நிலை நிச்சயமாக மாறும். உன் இப்போதைய நிலை கண்டு துவண்டு போகாமல் கலங்காமல் நம்பிக்கையோடு இரு. அந்த நம்பிக்கையை மட்டும் இழக்க வேண்டாம். சற்று பொறுமையாக கா இருக்க வேண்டும். இது உன் சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு. ஏனென்றால் எப்பொழுதும் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். உனக்கு எல்லாம் இனி நல்லதாகத்தான் நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. அப்படி பயந்தால் அது உன் புத்தியை துளைத்து துளைக்க வைத்து விடும். பயம் ஆம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். அதனால் அதை உன்னிடத்திலிருந்து தூக்கி எறி. நிச்சயமாக உன் நிலை மாறி நிச்சயமாக அதில் வெற்றி பெறுவாய். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாயிற்கதவை தட்டும். ஆம் செல்லமே, எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. உன்னை உன் பற்றி இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அதுவும் முடியவில்லை. உனக்கு ஆபத்துக்களை பல ஆபத்துக்களை உண்டாக்க நினைத்தும் முடியவில்லை. இதற்கெல்லாம் என்ன காரணம்? உனது கர்ம பலன்களே. நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி தொட முடியுமா? யோசனை செய்து பார். யார்தான் செய்வது? என்ன காரணம்? வேறு யாரும் இல்லை. உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்திருக்கிறாய். ஆம் செல்லமே, இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை. எதிலுமே முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீ நிச்சயமாக ஆச்சரியப்படுவாய். நான் உன்னை அழைக்கிறேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். எப்போது உனது காலடி இந்த ஷீரடி மண்ணை படுகிறதோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உனது கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒழியப் போகும். அந்த நேரம் ஆரம்பித்து விட்டது. ஆம் செல்லமே, நிம்மதியாக இரு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்றுதான் இந்த சாய்பாபாவின் ஆசை. ஆனால் அதில் சின்ன வித்தியாசங்கள் உனக்கு நல்லனவனை நல்ல நல்லதை மட்டும்தான் உனக்கு வழங்க நான் ஆசைப்படுகிறேன். என் பிள்ளை இன்றைக்கும் பிடிவாதம் பிடித்ததற்கு அர்த்தம் வாழ்க்கையில் எனக்கென்று எதுவும் கிடையாதா, என் கனவுகள் நிறைவேறாமல் அப்படியே இருக்கிறதே என்ற ஆதங்கம் படுகிறாய்.
மேலும் எனக்கு மட்டும் இப்படி ஏன் சோதனைக்கு மேல் சோதனை வருகிறது? என் வாழ்க்கையை நான் சந்தோஷம் அனுபவிக்க நான் பிறக்கவில்லையா என்று என்னிடம் கண்ணீர் விட்டு மல்கி கேட்கிறாய். மேலும் என் சாயப்பா, எனக்கு மட்டும் விதித்த விதி என் அன்பு எங்கும் எல்லோராலும் அவமதிக்கப்படுகிறது. ஏன் என்னை எல்லாரும் புரிந்து கொள்ள மாட்டார்களா? தப்பு என்னிடமே ஏன் என்று கூறுகிறார்கள் என்று தானே உன் ஏக்கம், உன் கவலை. என் பிள்ளை, நீ மற்றவர்கள் எப்படியும் இருக்கட்டும், நான் என் சாயப்பா பிள்ளையாக அவர் சொன்ன வார்த்தையே உலகம் வேதம், அவர் வழியே எனக்கு வழி என்று இருக்கும் என் பிள்ளைக்கு நான் நிச்சயமாக வழிகாட்டுவேன். அப்படி இருக்கும்போது உனக்கு நான் அறிவுரை, அப்படி இருக்கும் இருக்கும் சமயத்தில் தான் நான் உனக்கு அறிவுரை கூறுகிறேன். அந்த அறிவுரை நீ உன்மேல் தவறு என்றதால் தான் நான் உனக்கு சொல்கிறேன் என்று நீ நினைக்க வேண்டாம். நீ என்னுடைய செல்ல பிள்ளை என்பதை நீ புரிந்து கொள். உனக்கு எப்போதும் பக்கபலமாக நிற்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அதேபோல்தான் வாழ்க்கை என்னும் பாதையில் பல குழிகள் இருக்கும். அந்த குழியில் தடுக்கி விழுந்தாலும் இதோடு நம் கதை முடிந்தது என்று கருதாமல் குழியிலிருந்து மேலே வருவது எப்படி என்று எண்ண வேண்டும். இடையூறுகள், ஐயப்பாடுகள், துன்பங்கள், துயரங்கள் போன்றவை எல்லா மனித வாழ்விலும் வருவது இயல்பானதுதான். ஆனால் அதிலிருந்து சிலர் அதிலே துவண்டு வாடிவிடுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் தோல்வியை தழுவுவது தவிர்க்க முடியாது. ஆனால் வெற்றியாளர்கள் எத்தகைய இக்கட்டான சூழலையும் கடந்து போய் விடுவார்கள். எதையாவது சாதிக்கும் முயற்சியில் இறங்கினால் தடைகள் உறுதியாக இருக்கத்தான் செய்யும், குறுக்கிடத்தான் செய்யும். எல்லோருக்கும் இப்படி நேர்ந்திருக்கும். ஆனால் அந்த தடைகள் நம் பயணத்தை நிறுத்திவிடக்கூடாது. பாதையில் சுவர் குறுக்கிட்டால் ஓட்டத்தை நிறுத்திவிட்டு திரும்பி போகக்கூடாது. அதை தாண்டி போவது எப்படி என கண்டுபிடிக்க வேண்டும். ஆம் செல்லமே, வெற்றி எல்லாம் எடுத்தவுடன் யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. இடையிடையே பல தடைகள், மனச்சோர்வை உண்டாக்கக்கூடிய பல நிகழ்ச்சிகள், இன்ன பிற சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாம் ஏற்படத்தான் செய்யும் வெற்றி பெறுவதற்கு முன். அதனால் தளர்ச்சி செய்யும் மனம் நொந்து போகக்கூடாது, தளர்ச்சி கொள்ளக்கூடாது. நமக்கு ஏற்படும் தடைகள் தான் நம்மை நின்று நிதானித்து சிந்திக்க செய்கின்றன. எதனால் தடைகள் வந்தது, அதை நாம் எப்படி தாண்டி போக வேண்டும்? ஒருவேளை நாம் தான் தவறாக வந்துவிட்டோமா? நாம் எடுத்து வைக்கும் அடி சரிதானா என்பதை நீ சற்று யோசனை செய்தால் அந்த தடைகள் எல்லாம் உனக்கு படிக்கற்களாக மாறிவிடும். அடுத்த அடியை எப்படி எவ்வளவு அழுத்தத்தோடு எடுத்து வைக்க வேண்டும் என்பதற்கு அத்தகைய தடைகள் கூட நமக்கு தேவைகள்தான். வெற்றி பெற்றவர்களை கேட்டுப்பார், அப்பப்பா என்னுடைய முன்னேற்றத்திற்குத்தான் எத்தனை தடைகள் இருந்தாலும் நான் மனம் தளரவில்லை, சளைக்காமல் முயன்றேன், அதனால்தான் இன்று இந்த நிலையில் வாழ்கிறேன் என்பார்கள்.
பயணம் செய்யும்போது வழியில் கல்லும் முள்ளும் இருக்கத்தான் செய்யும். நாம் தான் பார்த்து நடக்க வேண்டும். தவறிப்போய் முள் குத்தினாலும் அதை பிடுங்கி எறிந்துவிட்டு பயணத்தை தொடர வேண்டியதுதான். அதற்காக அங்கேயே அமர்ந்து விடுகிறோமா என்ன? நிச்சயமாக இல்லை. அதேபோல் நம்மை தொல்லைகள், துன்பங்கள், தடைகள் குறுக்கிடும்போது துவண்டு போகாதே என் செல்லமே. அதுதான் வாழ்க்கை என்று உனது திறமைக்கு நீ முன்னே முற்றுப்புள்ளி வைக்க வைத்து விடாதே. அதையும் மீறி நம்மால் முடியும், எதிர்கொள்ள முடியும் என்ற மன உறுதியுடனும் இருந்தால் சிகரத்தை நோக்கி சலிப்பின்றி பயணம் செய்யலாம். ஆகவே எந்த தடைகளையும் பார்த்து அஞ்ச வேண்டாம். அவற்றை வரவேற்று கொண்டாடு. ஏனென்றால் தடைகள்தான் உனது திறமைகளில் வெளிக்கொண்டு வரும். நெருக்கடியான காலகட்டம்தான் மிகச்சிறந்த மனிதனின் அடையாளமாக மா காண்பிக்கின்றன. ஆகவே கவனத்துடன் படிப்படியாக முன்னேறும் மனிதன்தான் வாழ்க்கையில் பெரிய வெற்றி பெறுகிறான். ஆம், இது சாயப்பா சொல்வது சரியான வாக்குதான். இதை கேட்டு சொல்படி நடந்தால் உனக்கானது வெற்றி நிச்சயமாக இருக்கும். ஆம் செல்லமே, இந்த மந்திரத்தை நீ தூங்குவதற்கு முன் சொல். ஏழு முறை சொல். உனக்கான வாழ்க்கை நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும். நிம்மதியாக தூங்கி எந்திரிப்பாய். அது என்ன மந்திரம் தெரியுமா? ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஆம் செல்லமே, இந்த மந்திரத்தை ஏழு முறை நீ தூங்குவதற்கு முன் சொல். உனக்கானது நிச்சயமாக நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும். நீ நினைத்தது எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.